அனைவருக்கும் வணக்கம்.
ம்.
இனிய உழைக்கும் மகளிர் தின நல்வாழ்த்துக்கள்.
ஆமாம், உழைக்கும் மகளிர் தின நல்வாழ்த்துக்கள்.
ஆமா, என்ன சிறப்பு எபிசோடு ஏதாவது பண்றோமா?
சரி, ஏன்னா இப்போ போடுறப்ப எப்பயுமே என்ன பண்ணிடுறாங்கன்னா, மகளிர் தின வாழ்த்துக்கள், மகளிர் தின வாழ்த்துக்கள் சொல்கிறாங்க.
ஆமா
அதுக்கும் உழைக்கும் மகளிர் தின வாழ்த்துக்களுக்கும் உண்டான அரசியலே டோட்டலாக வேற, வரலாறே மறைக்கப்படுது.
ஆமா, வரலாறே மறைக்கப்படுது அந்த happy women's.
சரி, மகளிர் தினத்துக்கு, உழைக்கும் மகளிர் தினத்துக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலில் ஒட்டி இந்த மாதம் முழுக்கவே பெண் எழுத்தாளர்கள், அதாவது எழுத்தாளர்கள் தான், எழுத்தாளர்கள் அதில் பெண்ணாக இருந்து எழுதுறவங்க அவங்களோட புத்தகங்களை.
Okay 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 okay.
ஏன்னா பெண் எழுத்தாளர்கள்ங்கிற டேக்கே ரொம்ப தப்பானது.
ஆமா,
ஏன்னா அவங்க வந்து பொதுவாக எல்லாருக்கும் தான் எழுதுறாங்க, அப்படி ஒரு அரசியல் இருக்குது. ஆனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம சேனலில் நமக்கே ஒரு சுய விமர்சனம் இருக்குது. நிறையா பெண்கள் எழுதக்கூடிய, ரொம்ப ஆழமாக எழுதக்கூடியவங்கள நம்ம பெருசாக பேசுகிறதே இல்லை.
அறிமுகம்
இது நம்ம சுய விமர்சனத்தோட தான் நான் சொல்கிறேன். அப்படி இருந்தால் நல்லா இருக்கும்னு யோசித்தேன். இது இந்த நேரத்தில் திருப்பதி யோசிச்சது அப்படிங்கிற மாதிரி.
கரெக்ட் தான். <laughs>
அதில் முதல் புத்தகமாக நம்ம இது தூப்புக்காரி அப்படிங்கிற புத்தகம் மலர்வதி வந்து எழுதியிருக்காங்க.
ஓகே ஓகே ஓகே.
அது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான புத்தகம்.
ஆமா
சாகித்ய அகாடமி விருது, யுவ புரஸ்கார் விருது வாங்கிய புத்தகம்.
ஆமா, கேள்விப்பட்டிருக்கேன் நானும் தூப்புக்காரி நிறையா இதில் புக் ஃபேர் அதெல்லாம் போகும்போது ஒரு எண்ணம் வாங்கணும்னு நினைப்போம், ஆனால் கடைசியாக வாங்க.
ஆமாம், அவைலபிலிட்டி இல்லாமல் இருந்துச்சு.
ஆமாம்
இந்த தடவை தான் ஒரு அவைலபிலிட்டி இருந்துச்சு.
ஆமாம். அது ஒரு தூய்மை பணியாளர்கள் பேஸ் பண்ணியான ஒரு நாள்
ரொம்ப ஆமாம், தூய்மை பணியாளர்கள் பேஸ் பண்ண புத்தகம் தான். ஏன்னா ரொம்ப முக்கியமான விஷயம்னா, இது படிக்கிறப்ப எனக்கு தகழியோட நம்ம தோட்டியின் மகன் ஞாபகம் வந்துச்சு, மறுக்கிறதுக்கு இல்லை.
தோட்டியர்.
அதே நேரத்தில் இது வந்து அந்த மாதிரி அந்த ஒரு ஃபார்மெட்டில் வருது.
Okay
ஆனாலும் இந்த கதைக்கு உண்டான பிரத்யேகத்தன்மையில் இருக்குது. ஒரு பெண் எழுதுகிறப்ப எவ்வளோ ஆழமாக, எவ்வளோ வேறு வேறு பர்ஸ்பெக்டிவ்ல அந்த ஒரு கதை வந்து அவங்களால அதை வந்து எழுத முடியும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடிஞ்சுச்சு.
okay okay
அவங்களோட பார்வையில் வந்து எப்படி இது வந்து எப்படின்னா, தூய்மை பணியாளர் பொதுவாக வந்து நம்ம பார்ப்போம், அது வந்து ஒரு ஜாதி ரீதியான பிரச்சனை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தாண்டி நிறையா இவங்க சொல்கிற சமூக அமைப்பு, இவங்க சொல்கிற அந்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சமூக அமைப்பில் இவங்க ஜாதியை தாண்டி இதை வர்க்க பிரச்சனையை அவங்க வந்து அணுகுறாங்க.
ஓகே
அதில் அவங்க வந்து தோழர் வந்து ஒரு இடதுசாரி கண்ணோட்டம் வந்து அவங்களுக்குள்ள இயல்பாகவே அது வருது. வர்க்க ரீதியாக இந்த பிரச்சனையை அணுகுனது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு.
okay
ஏன்னா அதில் ஜாதி வருது.
அதை கூட இது வந்து வர்க்க ரீதியான பிரச்சனையாக அவங்க வந்து அணுகுறாங்க.
ஓகே.
பூவரசி அப்படிங்கிற ஒரு பெண், அதே நேரத்தில் இதை வந்து ஒரு பெண்ணிய கதையாகவும் பார்க்கலாம், ஒரு காதல் கதையாகவும் பார்க்கலாம், காதல் எப்படி வர்க்கம் வந்திருக்குங்கிறதையும் பார்க்கலாம்.
ஓகே. ஓகே.
இத்தனை டைமென்ஷனில் அவங்களால அந்த கதையை வந்து கொடுக்க முடியுது அப்படின்ட்டு நான் சொல்லுவேன்.
ஓகே.
பூவரசி அப்படிங்கிற கேரக்டரு, கனகம் அப்படிங்கிறவங்க, இவங்க வந்து நாடார் சாதியை சேர்ந்தவங்களா இருக்காங்க நாவலில் வருது.
Okay.
ஆனால் பார்த்தீங்கன்னா தூய்மை பணியில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆளாகவும் இருக்காங்க.
ஓகே.
அப்போ இந்த இடத்துல வந்து சாதியை தாண்டி ஒரு வர்க்கமாக பார்த்தீங்கன்னா அவங்க ஒடுக்கப்பட்ட வர்க்கமாக இருக்காங்க.
Okay.
இப்போ ஒரு காதல் வருது, மனோ அப்படிங்கிற ஒரு பையனோட அந்த அந்த பூவரசிக்கு காதல் வருது.
Okay.
அந்த காட்சிகள்லாம் வேற லெவலில் இருந்துச்சு. அதில் இருக்கக்கூடிய அவங்க பேசக்கூடிய அரசியல், காதலில் தோற்று போகிறது எப்படின்னா ஒரு வர்க்க ரீதியாக. இப்போ நீங்கள் வந்து ஒரு மேல்தட்டு வர்க்கத்தில் இருக்கீங்க, ஒரு சாதாரண பொண்ணு, ஒரு தூய்மை பணியாளர் ஒரு பொண்ணு, ஒரு காதல் வந்துச்சுனாலும் அந்த காதல் அந்த சமூகம் ஏற்றுக்குமா?
Okay.
இல்லை ஜாதி பிரச்சனை இருக்குது, வர்க்க பிரச்சனை இருக்குது. இந்த இடத்துல வந்து இந்த நாவலில் காட்டப்படுறது வந்து வர்க்க பிரச்சனை.
ஓகே.
இவங்க மலர்வதி அவங்க எழுதியிருக்கிறதுல அந்த பூவரசிங்கிறவங்க நாடாரு, அவங்க வந்து ஒரு மனோங்கிற ஒரு நாடார் பையனை தான் கல்யாணம் லவ் பண்ணுறாங்க.
ஓகே.
ஆனால் அந்த இடத்துல அந்த பையன் ஆனால் ஒரு எலைட் கிளாஸ், ஓகேவா, எலைட் கிளாஸ் டிரைவர் தான். ஆனால் அவன் வந்து கொஞ்சம் மேம்பட்ட ஒரு வர்க்கமாக இருக்காப்புல.
Okay.
இவங்க வந்து தூய்மை பணியாளர் வர்க்கமாக இருக்காங்க. அவங்க அம்மா மலர், இது யார், பூவரசியோட அம்மா வந்து கனகம், அவங்க தான் தூய்மை பணியாளராக இருக்காங்க.
ஓகே.
ஒரு ஹாஸ்பிட்டல் அந்த என்விரான்மெண்ட்டில் எப்படி இருக்குது அதை சொல்லப்படுது. ஸோ இந்த காதலுக்கு எது தடையாக இருக்குது? இவங்க ரெண்டு பேருக்குமே காதலிக்கிறாங்க, உறவு கொள்கிறாங்க, இதெல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் எதுக்கு தடையாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வர்க்கம் வந்து தடையாக இருக்குது.
ஓகே.
இந்த இடத்துல ஜாதியாக மட்டும் இல்லை மனுஷன், வர்க்க ரீதியாக சில இடத்துல சில நேரங்களில் நான் பார்த்துருக்கேன், நிறைய இடங்கள்ல காதல் வந்து எப்படின்னா ஜாதியை கூட மறுத்து கல்யாணம் பண்ணிடுவாங்க.
Class ரீதியாகவும்
ஆனால் வர்க்க ரீதியாக இவன்லாம் படித்தவனா இல்லை, இவன் இவ்வளவு நல்லா வேலை பார்க்குறவனா இருக்கிறது, இந்த ஸ்டேட்டஸ் இருக்குல்ல, அந்த ஒரு லெவலில் ஈவன் பணக்கார வீட்டில் பெருசாக ஜாதி பார்க்கப்படுதா இல்லை, இது வந்து பெரிய நடிகர்களோட லவ் அப்படிங்கிறப்ப, இப்போ தனுஷ் வந்து ரஜினி பொண்ணை காதலிக்கிறாருன்னா அந்த ஸ்டேட்டஸ் இருக்குல்ல, அந்த ஸ்டேட்டஸ் தான் அங்கே வந்து ரொம்ப முக்கியமாக மாறுது.
ஸ்டேட்டஸ். ஆமாம் ஆமாம், ஒன்று ஈக்குவலாக பார்ப்பாங்கல்ல, அதுக்கு மேலே அந்த மாதிரி.
ஸோ அந்த வர்க்கம் வந்து இங்கே வந்து வருது. அப்படி வந்தால் வர்க்கம் வருது, வர்க்கம் வந்து ஒரு இடையூறாக இருக்குது அந்த காதலில். என்னன்னா அந்த தூய்மை பணியாளரோட எல்லா பிரச்சனைகளும் வந்து இங்கே வந்து அட்ரஸ் பண்ணப்படுது.
ஓகே.
இதில் காதலில் வந்து பயங்கரமான காதல் நொறுங்கி போகிற இடங்கள் எப்படி வர்க்கம், அதை வந்து அவங்க நிறைய இடங்கள் வந்து பயங்கர நுட்பமாக சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டு சொல்லணும்.
ஓகே.
உதாரணம், அந்த மனோங்கிற பையன் இருக்காங்களா, அவங்க வீட்டில் இவங்க வந்து இலை எடுக்க போவாங்க கல்யாணத்தில்.
ஓகே.
இப்போ அவங்க அம்மா வந்து கொஞ்சம் ஸ்ட்ரோக் வந்துடும். அப்போ இந்த பொண்ணே போய் இந்த பொண்ணை அவங்க அம்மா கொண்டு வரணுங்கிறது கிடையாது.
Okay.
நல்லா படித்து இந்த வேலையை விட்டு வெளியில் போகணுன்னு தான் நினைப்பாங்க.
Okay.
ஆனால் அந்த வேலை வந்து அவங்க மேலே திணிக்கப்படும், அந்த பொண்ணு மேலே. வேறு வழி இல்லாமல் இவங்க எச்சையில எல்லாம் இது பண்ணுவாங்க. இப்போ காதலன் முன்னாடி இப்படி இலையில இப்படி எச்சிலாக ஒழுகிறப்ப அவங்க அம்மா வந்து அவமானப்படுத்தப்படுவாங்க இனிஷியலாக.
ஓகே.
இதே மாதிரியான ஒரு காட்சி சலவான்லேயே வரும்.
ஓகே.
கல்யாணத்துக்கு இலை எடுக்க போனவங்க பசிக்குதுங்கிறதுக்காக முன்னாடி போய் உட்காந்ததுலேருந்து உனக்கெல்லாம் என்ன இப்போ அவசரம், நீ வேலை பார்க்க வந்தவ தானேன்னு சொல்லி எந்திரிச்சு அனுப்புகிறப்ப அந்த காதலனும் அமைதியாக இருக்கிறத இருந்திருப்பான். அவங்க அவமானப்படுத்தப்படுறப்ப இந்த பொண்ணு பார்க்கும், என்னடா இவன் என்ன நம்ம லவ் பண்ணுறான், ஆனால் ஏன் நம்ம அம்மாவுக்கு சப்போர்ட் கூட வரல.
Okay.
அவங்க வீட்டு கல்யாணம், அந்த பையன் வீட்டு கல்யாணம்.
ஓகே.
அந்த பையன் வந்து ரொம்ப ஒரு கோழையாக இருப்பான். நம்ம காதலில் வந்து ஆண்கள் கோழையாக இருக்கிறத நம்ம பார்த்துருப்போம், ரீசெண்ட் டைம்ஸில் கூட பார்த்துருப்போம் நிறையா.
ஆமா.
அது அவங்க வந்து கோழையாக இருந்து அந்த பையன் வந்து ஓப்பனாக அக்செப்ட் பண்ணாமல், அந்த லவ் அக்செப்ட் பண்ணாமல், அந்த அம்மா கஷ்டப்படுறப்ப கூட அந்த பையன் பார்க்க மாட்டான். அந்த பொண்ணு வந்து நிறைய திட்டெல்லாம் வாங்கி அந்த வேலையெல்லாம் செஞ்சு இந்த எச்சியலையெல்லாம் இது பண்ணி ஒரு இப்படி ஒரு கோரமான ஒரு காதல் காட்சி இருக்குல்ல. இதே காட்சி சலவனில் வரும், ஆனால் அதோட காதல் மிக்ஸ் ஆகிருக்காது. ஆனால் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த காதலோட சேர்ந்து அந்த அந்த ஒரு வழி இருக்குல்ல. இப்போ நீங்கள் எல்லா இடத்துலையும் நீங்கள் என்ன இருந்தாலும் படத்தில் கூட சொல்லுவாங்க, நான் வாந்தி எடுத்துக்கிட்டு இருந்தேன் நீ ஃபஸ்ட் தடவை பார்க்குறப்ப அப்படின்னு சொல்லி அஜித்தை பார்க்குறப்ப அனுஷ்கா சொல்லுவாங்கல்ல.
ஓகே. ஆமா.
அது வந்து ரொம்ப சாதாரணமான இது. ஆனால் யோசிச்சு பாருங்க, இந்த பொண்ணு வந்து இந்த வேலை தான் பார்க்குறோம், அவங்க வீட்டில் அவன் வந்து அவங்க பெரியப்பா அவங்க அப்பா சொல்கிறதான் கேட்கக்கூடிய ஒரு பையனாக இருக்காப்புல, ஆடவராக இருக்காப்புல. எப்படி நம்ம காதல்லாம் அது செட் ஆகுங்கிறது அந்த பொண்ணு யோசிக்கிறது இல்லை.
ஓகே.
இந்த காதல்ங்கிறது காஃபி ஷாப் காதல் மாதிரி இங்கே இருக்கிறது இல்லை. உலகிய மக்களோட காதல் கதைகள் வந்து அப்படி இருக்கிறது இல்லை.
இருக்கிறதுல.
இங்கேயே மனசு ஜெஸ்ஸி ஜெஸ்ஸி சொல்லுது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு எலைட் கிளாஸ்க்கு ஓகே. இயல்புல நம்ம ஊரில் ஜாதியை ஏற்றத்தாழ்வு, அதுவும் வந்து கிரேடட் இன்இக்வாலிட்டின்னு Ambedkar சொல்லக்கூடிய அந்த படிநிலைகளில் ஜாதி ரீதியாகவும் அதே நேரத்தில் பண வர்க்க ரீதியாகவும் இது பண்ணப்படுறாங்க. அப்போ சுரண்டப்படுறப்ப பெண்ணு தான் ரொம்ப அதிகமாக பாதிப்புக்கு உள்ளாகிறவங்களா இருக்கா. யோசிச்சு பாருங்க, ஒரு தலித் பெண், அந்த ஒரு பெண்ணுங்கிறனாலே ஒடுக்கப்படுறவ, சாரி இவங்க நாடாராக தான் இருக்காங்க, ஆனால் வர்க்க ரீதியாக பார்த்தீங்கன்னா ஒடுக்கப்படுற ஒரு வர்க்கமாக தான் இருக்காங்க.
Okay.
அவங்க பட்டியலினத்தை சேர்ந்தவங்க இல்லை. ஆனால் அந்த இடத்துல அவங்க வந்து உடையிறப்ப வேலை ரீதியாக பொருளாதார ரீதியாக எல்லா ரீதியாக உடையிறப்ப ஒரு விஷயம் ஒன்று இருக்குல்ல. இப்போ அவங்களால எப்படி அந்த காதல் அதை இது பண்ண முடியுங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. அது ஒரு பெண்ணிய பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து சுரண்டப்படுற ஒரு பெண் வந்து எப்படி சுரண்டப்படுறா, எப்படி இதுவாக்கப்படுறா அவங்க அம்மா, அந்த மாதிரியும் இந்த நாவலை புரிஞ்சுக்கலாம்.
ஓகே.
அதே இடத்துல நிறையா இன்சைட்ஸ் இருக்குல்ல. எது வந்து வெளியில வாசம் வந்து நாவலில் தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே இருக்கு.
ஓகே.
அதாவது எப்படின்னா மனோ அப்படிங்கிறவரை வந்து அதை காதலிக்கிறப்ப அந்த மனோவோட வாசம் உங்களுக்கு புரியுது அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே நேரத்தில் வாசம் இருக்குல்ல, அவங்க பொதுவாகவே பார்த்தீங்கன்னா அந்த மலம் இது பண்ணுறப்ப அந்த அந்த ஒரு மாதிரியான மெடிக்கல் இது ஹாஸ்பிட்டலில் இருக்கக்கூடிய விஷயங்களை க்ளீன் பண்ணுறப்ப, இந்த நாத்தங்களுடைய சுற்றிக்கிட்டு இருக்கிறப்ப அவனுக்கு தெரிஞ்சதுலேயே பக்காவாக ட்ரெஸ் பண்ணிட்டு ஒரு மனமோடு இருக்கிறவன் அவன் காதலன் தான்.
ஓகே.
அந்த அந்த மனம் இருக்குல்ல, அது வந்து ரெண்டு வர்க்கத்தை பிரிக்கக்கூடியதாக இருக்கு.
ஓகே.
அந்த அது அது வந்து மனம் வந்து அவங்க நாவலில் தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே இருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான விஷயம், அந்த அழுக்காக இருக்குல்ல, அந்த உலகத்தில் வந்து இவங்க வந்து சுத்தம் பண்ண போய் தான் இவங்க அழுக்காக மாறுறாங்க. ஆனால் இவங்க எப்படி மோசமாக ட்ரீட் பண்ணப்படுறாங்க. இன்னொரு கேரக்டர் இருக்கும், மாறின்ற ஒரு கேரக்டர். அந்த Character வந்து இந்த பொண்ணை லவ் பண்ணுவாப்புல, நம்ம இவங்க பூவரசியாக லவ் பண்ணுவார்.
Okay.
அவங்க அம்மாட்ட பொண்ணு கேட்பார். அவர் வந்து நம்ம இனத்தை மக்களை சேர்ந்தவர்.
ஓகே.
அந்த அளவு வந்து பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்கும். அவர் தூய்மை பணியாளர் தான். அவர் வந்து அவர் ஏன் லவ் பண்ணுவாருங்கிறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு விஷயம் இருக்கும். அவங்க அழகாக இருக்காங்கிறதுக்காக அவர் லவ் பண்ணல.
ஓகே.
ஒரு வர்க்க ரீதியான ஒரு புனைப்பு. யாருமே இவரை மனுஷனா ட்ரீட் பண்ணாமல் இருக்கிறப்ப அந்த பொண்ணு இவரை மனுஷனா ட்ரீட் பண்ணியிருக்கும். மலர்விழி, சாரி மலர்விழிங்கள பூவரசி.
ஓகே. அதனால பூவரசி.
பூவரசி வந்து இதுவாக ட்ரீட் பண்ணியிருப்பாங்க,
ஓகே.
அப்போ வந்து இவருக்கு ஒரு காதல் வந்து அதுலேருந்து ஒரு வேல்யூஸ்லேருந்து இவரோட காதல் வந்து ஏற்படும். அவர் வந்து கஷ்டமான டைமில் நிற்கிறது. கடைசியில் எப்படின்னா வர்க்க ரீதியான இப்போ ஜாதியை தாண்டி இவங்க ரெண்டு பேரும் ஒரு வர்க்கமாக இருக்காங்கல்ல, அந்த ஒரு சேர்க்கை தான் அங்கே நடக்கும். ஜாதி ஒன்றா இருக்கனால அவங்க சேர்ந்துட மாட்டாங்க.
ஓகே.
ஆனால் அவங்க வர்க்கம் வந்து இவங்க ரெண்டு பேருமே ஒரே வர்க்கத்தை சேர்ந்தவங்கிறதுலேருந்து இவங்களுக்கு அந்த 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 ஃபீலு, அந்த வலி அதெல்லாம் புரியுதில்ல.
ஆமா.
அதுலேருந்து அந்த வர்க்க ரீதியாக இவங்க ரெண்டு பேரும் சேர்ற மாதிரியான ஒரு கதை. அதில் என்னன்னா அந்த மனோகரா எவ்வளோ கொலையாக இருக்கான், இவன் எவ்வளோ பெரிய இதுவாக இருக்கார், ஒரு ஒரு மாரிங்கிற ஒரு கேரக்டர் வந்து எவ்வளோ ஆற்றல் மிக்கவராக இருக்கார் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குல்ல.
ஓகே.
அவன் அழுக்காக தான் இருக்கான், அவனை யாருமே பக்கத்தில் சேர்த்துக்க மாட்டாங்க. ஆனால் ஒரு லெவலில் வந்து அந்த பொண்ணு பூவரசி வந்து புரிஞ்சுக்கும், அவங்க அம்மாலாம் இல்லைங்கிறப்ப சரி இவங்க தான் அப்படின்ட்டு. ஸோ அந்த கேரக்டர் மூலமாக லைஃபுங்கிறது என்னது, அந்த பையன் அவங்க அந்த ஒரு மாரிங்கிற ஒரு பட்டியலின ஒரு தோழராக இருந்து என்ன மக்களை சேர்ந்தவராக அவர் காட்டப்படுறாரு.
அருந்ததி.
அவர் எழுதப்பட்ட அவர் வந்து எப்படி இருக்கார், எவ்வளோ முற்போக்காக இருக்கார், என்ன மாதிரியான பெர்ஸ்பெக்டிவ்ல இருக்கார், எப்படி ஒரு நல்ல ஒரு ரொம்ப ஆழமான அரசியல் புரிதல் இருக்கிறவர் இருப்பார். அவர் வந்து படித்தவர்லாம் கிடையாது.
ஓகே.
அவர் சொல்லுவார், நம்ம கல்யாணம் பண்ணி நமக்கு அதான் அந்த குழந்தை இருக்குல்ல, அந்த குழந்தைக்கு வந்து அதை வந்து நல்லா படிக்க வைக்கணும், அது ஒரு மிஷின் கண்டுபிடிக்கணும், இந்த வேலையெல்லாம் வந்து மிஷின் தான் செய்யணும், இது ஒரு இப்படி ஒரு வேலையாக இருக்கக்கூடாது, அந்தளவு நம்ம வேலை செய்யணும், அந்த குழந்தைய படிக்க வைக்கிறதுக்கு அந்த மாதிரியான ஆளாக இருப்பார்.
ஓகே. ஓகே. ஓகே.
அவருக்கு ஒரு பெரிய பர்ஸ்பெக்டிவ் இருக்கும், தைரியமும் இருக்கும். அவர் ரொம்ப ஒரு ஒரு மேன்லியான ஒரு ஆளாக இருப்பார். மேன்லின்னா நான் சொல்கிறது சும்மா இதுவாக சொல்லல, ஆண் மகன்கிற இதுலன்னு சொல்லல, ஒரு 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 ஹியூமனாக இருப்பார், ஒரு மனிதனாக இருப்பார்.
சமூகத்தை. ஓகே.
மேன்லின்னு சொல்கிறதோட கரெக்டான வார்த்தை வந்து ஹியூமனாக இருப்பார் அவர். ஒரு இந்த சென்ஸ் ரொம்ப ஒரு நல்ல மனிதராக, ஒரு பக்குவப்பட்ட மனிதராக இருப்பார். இப்போ இவங்களுக்கு தோணும், அவரை எது மாறிய வந்து எது பக்குவமாக்கி வச்சிருக்கு அப்படிங்கிற விஷயம் இருக்குல்ல. அந்த வேலை கஷ்டங்கள் இந்த விஷயங்கள்லேருந்து சக மனிதர்களை பார்த்தா கரிசனம் மாறிக்கு எப்பவுமே இருக்கு, அது மனோவுக்கு கிடையாது.
ஓகே.
இந்த கம்பாரிசன்ஸ் இருக்குல்ல. ஸோ எது வந்து ரியலான ஒரு லவ் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவங்க உணர்ற இடம் இருக்குல்ல, அதுவும் ரொம்ப எக்ஸ்ட்ரா நிறைய இருந்துச்சு. கிளைமேக்ஸில் இன்னொரு ஒரு விஷயம் ஒன்று இருந்துச்சு, அதுவுமே நல்லா இருந்துச்சு. மாறி இறந்துருவார்.
Okay.
அந்த இவங்க வந்து அந்த குழந்தை இருக்குல்ல, அந்த குழந்தைய வந்து வேற ஒருத்தவங்க, ஏன்னா இவங்க திருப்பி இவங்களும் இந்த வேலைக்கு தள்ளப்பட்டுருவாங்க, ஒரு சமூக சூழல் ரொம்ப மோசமாயிரும்.
Okay.
ஓகேவா? அப்போ வந்து இந்த குழந்தைய வந்து இந்த பக்கம் வேற யாரோ ஒருத்தர் தத்தெடுத்துக்க போறேன்னு சொல்லுவாங்க.
ஓகே.
அப்போ மலர் இவங்க யார், பூவரசி வந்து ஃபஸ்ட்டு ஓகேன்னு சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் அந்த குழந்தை இருக்குல்ல, மாரியோட ட்ரெஸ்ஸை அவங்க கழட்டிட்டு அவங்க ஒரு ட்ரெஸ்ஸு போடுவாங்க. அந்த குழந்தைக்கு அது உறுத்தும், அந்த குழந்தை கதறி அழுகும்.
ஓகே.
அப்புறம் யோசிப்பாங்க, நாளைக்கு மாரியோட இது என்னது, இந்த குழந்தைய நல்லா படிக்க வைக்கணும் அப்படின்னா இந்த குழந்தைக்கு வந்து நாத்தமோ இந்த கஷ்டங்களோ இந்த விஷயங்கள் எல்லாமே புரிஞ்சிச்சுன்னா தான் அது வேல்யூபிள் சிட்டிசனாக வளரும் அப்படிங்கிறத யோசிப்பாங்க.
ஓகே.
நம்மக்கிட்ட பணமே இல்லைனாலும் அதை கஷ்டப்பட்டால் படிக்க வைக்கணும். இந்த குழந்தை ரொம்ப எலைட்டு கிளாஸுக்கு போயிடுச்சுன்னா அதுக்கு சாப்பாடு இதெல்லாம் கிடைக்கும், அது ஓகே, அது இதை விட்டு வெளில போயிடும். ஆனால் மனோ மாதிரி அடுத்தவங்களை பற்றி யோசிக்காதுல்ல.
ஓகே.
நான் சொல்கிறது புரியுதா?
<coughs>
அந்த அடுத்தவங்களோட கஷ்டங்களை நீ புரிஞ்சாதானே நீ வந்து ஒரு ஒரு தோழராக இருக்க முடியும், சக மனிதராக இருக்க முடியும்.
புரிஞ்சுக்கணும். மணி
அந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கை நோக்கி அந்த நாவல் வந்து நகருது.
ஓகே.
கிளைமேக்ஸ் வந்து நகருது. ரொம்ப ஒரு முன்னா ஒரு வர்க்க பார்வை இருக்குல்ல, நம்மளும் சொல்கிறோம். இந்த ஏன் வந்து இப்போ மணிரத்னமோ இல்லை கமலோ கௌதமோ ஏதோ ஒரு படம் எடுக்கிறாங்க, நல்லா எடுக்கிறாங்க, டெக்னிக்கலாக எடுக்கிறாங்க, ஏன் நம்மக்கிட்ட ஒட்டுறதே இல்லை இந்த படங்கள்லாம் அப்படின்னு பார்த்தோன்னா, ஏதோ ஒரு ஆங்கிளில் அவங்க வந்து ஒரு எலைட்டாகவே இருக்காங்க, மேலே வந்துட்டு கருத்து சொல்கிறாங்க. ஸோ ஒரு ஒரு வர்க்க பார்வை இருக்கக்கூடிய ஒரு இயக்குனர்கள் வந்து ஏன் நமக்கு செட் ஆகிறாங்க? இப்போ ரஞ்சித்தோ மாரி செல்வராஜோ ஏதோ ஒன்று பேசுகிறாங்க, விமர்சனங்கள்லாம் இருக்குது அவங்க மேலேயுமே இருக்குது, வெற்றி மாறணும். ஏன்னா ஆனால் நம்ம தமிழர்களுக்கான ஒரு ஒரு படம் அவங்க பண்ணுறாங்க.
ஆமாம்,
அப்போ ஒரு ஒரு கலைங்கிறதுலையும் நீங்கள் அடுத்தவங்க மேலே இருக்கக்கூடிய கரிசனம், அடுத்தவங்க மேலே இருக்கக்கூடியது அதெல்லாம் சேர்ந்து தானே ஒரு ஆர்ட்டாக மாறுதில்ல.
மாறுது.
அது அந்த ஆர்ட்டை பார்க்குறப்ப அது பிரம்மாண்டமாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, அதில் இருக்கக்கூடிய உண்மை இருக்குல்ல. இப்போ கொட்டுக்காளி மாதிரி ஒரு படம் வந்து அது அது உண்மையை பேசுனா போதும்ல, அது என்ன பெரிய பெருசாக லைட்டு கீட்டுலாம் என்ன, உண்மையை பேசுது, அதுக்கு உண்டான உண்மை இருக்குல்ல.
ஆமாம், கரெக்டு.
அப்போ ஒரு ஒரு கலைஞன் அப்படி தானே ஆகணும். இப்போ இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நல்ல புடம் போடப்பட்ட ஒரு குழந்தைய அதை வளர்க்கணும்னு முடிவு எடுக்கிறாங்க. அது Climax ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
Okay.
ஸோ சும்மா எல்லாரும் சொல்கிற மாதிரி அது படிச்சுட்டு இதுவாயிட்டா அவங்க வேற எங்கேயோ தத்து கொடுத்துட்டா அவன் இந்த வேலையை விட்டு போயிடுவான்டா அந்த பொண்ணு நினைக்கல.
ஓகே.
பரவாயில்ல, சண்டை செய்வோம், போராடுவோம் அப்படிங்கிறது.
ஓகே.
அதுதான் மாரியோட பாயிண்ட் ஆஃப் வியூவும் இவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூவும். ரொம்ப வந்து ஒரு செகண்ட் டைம் வந்து அவங்க ரொம்ப நாள் கழிச்சு மனோவை பார்க்குறப்ப அதே வாசனையோட திருப்பி இது பண்ணுவாங்க. ஆனால் மனோவுக்கு தான் வாயை திறக்க முடியாது, ஏன்னா அவன் குற்றம் பண்ணிட்டாங்கிற ஒரு உணர்ச்சி இருக்கும். ஸோ என்னன்னா ஒரு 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 சாதாரண ஒரு ஒரு பேசிக்கான விஷயங்கள் இருக்குல்ல. இப்போ நம்ம சினிமாவில் லவ்ங்கிறது எப்படி காட்டப்படுது?
ஒரு படத்தில் வந்து லவ் பண்ணுறதுக்கு என்னன்னு கேட்பான் அர்ஜுன், இது வடிவேலு கேட்பாப்புல, அழகாக இருக்கணும் நெக்ஸ்ட்டு அப்படிம்பாப்புல.
ஓகே.
அதாவது சினிமா மாதிரியான விஷயங்களோ இல்லை ஊடகங்களோ இதுதான் இது பண்ணுது.
அதான் லவ்னாலே அழகா இருக்கிறவங்க பண்ணாதான் லவ்.
அழகாக இருக்கிறதா லவ். அப்போ சாதாரண ஆள்லாம் லவ் இல்லை, அவனுக்கு மைண்டெல்லாம் கிடையாது.
ஆமா.
அதே மாதிரி நல்லா வாசனை திரவங்களோட, நல்லா சென்ட்டுகளோட மணமணக்கடை இப்படி இப்படி காட்டப்படுதில்ல.
ஆமா.
அப்போ எளிய மக்களோட காதல் அதுக்கு உண்டான அங்கே என்ன வாசனை இருக்குது? ஒரே பக்கம் காதல் துணிக்கிட்டே இருக்கிறப்ப இப்போ மலத்தை க்ளீன் பண்ணுற மாதிரியான காட்சிலாம் இருக்கிறது இருக்குல்ல. அப்போ இந்த லைஃப் வந்து இப்படி தான் இருக்குது. என்ன உடம்புல இருக்கக்கூடிய மலத்தை வந்து இறக்கிட்டு ஒருத்தன் போகிறான், அவன் சுத்தமானவனா, ஒருத்தன் க்ளீன் பண்ணுறவன் அவன் சுத்தம் இல்லாதவன்.
ஆமா.
இதெல்லாம் அவங்க பேசுகிறாங்க. இதோட சேர்ந்து காதல்லையும் சேர்ந்து ஒரு வர்க்க பார்வையோட அணுகி இருக்கிறது எனக்கு ரொம்ப புதுசாக இருந்துச்சு. யோசிச்சு பாருங்க, நம்ம நம்ம அப்படிதானே இருக்கு இயல்புல. எப்படி இருக்கு லவ், எப்படி இருக்கு? ஒரு பார்த்தோன்னே
அந்த மாரி.
அப்படி தானே நீங்கள் காட்டுறீங்க. ஒரு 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 எப்படி சொல்றது, ஒரு வர்க்கத்தை தாண்டி ஒரு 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 காதல் இருக்குல்ல, அது வந்து இங்கே பாசிபிள் இல்லாமல் தானே இருக்கு.
ஆமா.
அப்போ அதில் என்ன பெரிய ஒரு புனிதமோ ஒரு இதுவோ இருக்கிறது இருக்குல்ல.
கிடையாது.
ஆனால் இது மனித உணர்வுக்குள்ளன்னு சொல்லி பாடிக்கிட்டு இருப்பாங்க, பாட்டெலாம் பாடிட்டு இருப்பாங்க. ஏன்னா என்னன்னா ஒரு வர்க்க பார்வையோட இந்த நாவலை வந்து அவங்க அணுகியிருந்தாங்க. பூவரசி சாரி மலர்வதி வந்து அணுகியிருந்தாங்க. இதில் என்ன பெரிய சிக்கல் நான் சொல்லுறேன் கேளுங்க.
Okay.
எழுத்தாளர் பேர் மலர்வதி, நாயகி பேர் பூவரசி.
ஓகே.
எனக்கு இந்த ரெண்டு பேரும் வந்து இன்டர்சேஞ்ச் ஆகுது, மன்னிக்கிறோம்.
Okay. Correct. Okay.
மலர்வதி என்ன, மலர்வதி வந்து ரொம்ப அழகாக நுட்பமாக கையாண்டிருந்தாங்க. ஒரு அவங்களோட அரசியல் புரிதல் வந்து ரொம்ப ரொம்ப டெப்த்தில், ரொம்ப அடி ஆழத்தில் அது இருக்குது.
இருக்கு.
அது அடி ஆழத்தில் இருக்க போய் தான் ஒரு ஒரு இந்த நாவல் இருக்குல்ல, இந்த தூய்மை பணியாளரை பற்றினா இருக்கக்கூடிய நாவலில் அடியாளத்துக்கு போகிறாங்க. மனித மனங்களுக்குள்ள இருக்கக்கூடிய சாக்கடைகளை
ஓகே.
என்ன அவங்க தூர்வாடுறாங்க.
ஓகே.
அவங்களே ஒரு தூப்புக்காரி தான்.
ஓகே.
அந்த சாக்கடைகளை அவங்க க்ளீன் பண்ணுறாங்க.
கிளீன் பண்றேன்.
அந்த அந்த விஷயம் இருக்குல்ல, அது அது எனக்கு அப்படி தான் பட்டுச்சு. அது எனக்கு அப்படி தான் பட்டுச்சு.
ஓகே. மெட்டஃபரிக்கலா.
மெட்டஃபரிக்கலாக எனக்கு தோணுச்சு. எனக்கு தோணுன விஷயம் ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. எனக்கு ஃபர்ஸ்ட் நான் நினச்சேன் தோட்டியின் மகனோட இது இருக்கும். ஏன்னா தோட்டியின் மகனில் அதே மாதிரி அப்பா வந்து தோட்டியாக இருப்பார், மகனுக்கு அது பிடிக்காது. அப்பா இறந்து போனதுலேருந்து மகனுக்கு அந்த வேலை வரும்.
ஓகே.
சேம் பேட்டர்னில் தான் இதில் வரும். ஆனால் இது சொல்ல வந்த விஷயங்களும் இதுவும் வந்து வேற. ஒரு பெண்ணிய பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து வேற. ஒரு பெண் வந்து இவங்க வந்து அந்த ஹீரோவை கட்டி பிடிக்க நினைப்பாங்க. நினைக்கிறப்ப யோசிப்பாங்க, எப்படின்னா அந்த நம்மளை தப்பாக சமூகம் சொல்லிடுச்சேன்னா இப்போ எப்படி தான் போல அப்படின்னு சொல்லிடுச்சேன்னா அந்த பெண் ஆங்கிள்லேருந்தும் அது போகும்.
ஓகே.
ஒரு எவ்வளோ போராட்டங்கள் லைஃப்பில். அது வெறும் காதல்ங்கிறத எப்படி புனிதப்படுத்த முடியும்? அது லைஃபோட கலந்துருக்கு, எக்கச்சக்கமான பஞ்சாயத்துகள் இருக்குது. அதில் வந்து மனோங்கிறவர் வந்து வர்க்க ரீதியாக அவங்க வெறுத்து போய் அப்புறம் மாறிங்கிற ஒரு கேரக்டரை அந்த காதல் உணர்றது இருக்குல்ல, அது ரொம்ப அட்டகாசமான ஒரு இடமா இருந்துச்சு.
ஆமா.
ரொம்ப ரொம்ப ஒரு ரொம்ப முக்கியமான நாவலாக எனக்கு பட்டுச்சு அப்படின்னு நான் சொல்லுவேன்.
முக்கியமா. ஓகே.
வேறு ஏதாவது?
வேற எதுவும் இல்லைங்க. அதான் நீங்க சொல்லும்போது படிக்கணும். ஏன்னா ஏற்கனவே நான் இது கழிசடை படிச்சிருக்கேன்.
ம்
இந்த இந்த ஜானர்ல. ஸோ இது ஒரு படிக்கக்கூடிய இதா இருக்கு. நீங்க சொல்ற மாரி அந்த நார்மலா அவங்க பிரச்சனைய தாண்டி இந்த வர்க்க பார்வை அதெல்லாம் இருக்கும்போது, ஒரு அடுத்த டைமென்ஷன்ல இருக்கும்னு நெனைக்கிறேன் படிக்கும்போது.
ம் ம்
வாசிப்பு அனுபவமே.
ஆமாம். ஏன்னா நீங்கள் எல்லா இடத்துலையும் அவமானப்பட்டுக்கிட்டே இருக்கீங்களா, அப்போ உங்கள் மைண்ட் எப்படி உற்சாகமாக இருக்கும்? நான் இந்த நாவலில் உளவியல் என்ன பண்ணுறதுன்னா, அவமானப்பட்டுக்கிட்டே இருக்கிறப்ப அந்த இடத்துல கொண்டு போய் லவ் வைக்கிறதுல சலவானில் கூட லவ் வருமான்னு தெரில, அது மறந்துருச்சு.
Okay.
ஆனால் சலவானில் இதே மாதிரி ஒரு இடத்துல அவமானப்படுவாங்க சாப்பிட போயிட்டு. ஆனால் இந்த இடத்துல நீங்கள் அவமானப்படாத இடத்துல அந்த லவ்வுக்கும் அவமானத்துக்கும் உண்டான ஒரு விஷயம் இருக்குல்ல.
Okay.
இப்போ எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இப்போ எளிய மக்களுக்கு வாழ்றதுக்கே உரிமை இல்லை, லவ் பண்ணுறதுக்கு உரிமை இல்லை, அப்படி போகுது இந்த நாவல், அந்த கான்டாக்ஸ்டுக்கு போகுது.
Okay.
நம்ம என்ன மாதிரியான சமூகத்தில் இருக்கோம் அப்படிங்கிறது நமக்கு தோணுது.
Okay.
நம்ம வந்து நம்ம ப்ரிவிலேஜாக இருக்கோம், 1008 கருத்து சொல்கிறோம். ஆனால் இயல்பில் ஒரு ஏற்கனவே ஒடுக்கப்பட்டு இருந்துக்கவங்க அவங்க லவ்வில் ஏமாந்து போனா அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குல்ல, அதெல்லாம் பயங்கரமாக இருந்துச்சு. ரொம்ப ஒரு மாதிரி ஒரு ஒரு என்ன சொல்கிறது, அது அது அந்த உணர்வுகளை விளக்க முடியாது.
Okay.
அதை வாசிச்சாதான் அந்த உணர்வு வந்து வரும் அப்படின்னு நினைக்கிறேன்.
Okay. வரும்.
ஸோ உங்களுக்கு அப்போ யோசிப்பாங்க, ப்ரிவிலேஜ், டைமு, காசு, இவன் இருக்கிறவன் தான் லவ் பண்ண முடியும்னா லவ்க்கு உண்டான அர்த்தமே மாறி கொடுக்கல.
ஆமா.
அப்போ அவன்லாம் காதலிக்க கூடாதா, அவன் குழந்தை அழுகக்கூடாதா, அந்த குழந்தை வந்து அழுதுகிட்டு இருக்கும், இப்போ இவங்க வந்து இந்த க்ளீன் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க.
கரெக்ட்.
என்ன இது, இப்போ அந்த குழந்தை இந்த இதில் பறந்துருச்சு, இப்போ வந்து படிக்க வைக்கிறதுக்கு ஈவன் பாரில் பால் கூட இருக்காத லெவலில் அவங்க வீக்காக இருப்பாங்க. என்ன ஒரு ஒரு விஷயமான அவ்வளவு கஷ்டங்களையும் கொடுத்து இது பண்ணி அப்புறம் வர்க்கத்தை உணர வைக்கிறது இருக்குல்ல, அதை வந்து அழுவாச்சியாக மட்டும் போகாமல், ஆமாம் இப்படி புடம் போடப்பட்டவன் தான் நல்ல மனுஷனாக வருவாங்கிற ஒரு எண்டு இருக்குது பார்த்தீங்களா, அது எக்ஸ்ட்ரானரி எண்டு.
ஆமா. ஓகே. ஓகே.
எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. கிளைமேக்ஸில் என்னடா இப்படி கொண்டு போயிட்டாங்க, எப்படி எப்படி எப்படி, அப்புறம் அப்படி ஒரு ரைஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது சூப்பராக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. ஒரு ரொம்ப ரொம்ப அட்டகாசமான ஒரு நாவலாக எனக்கு பட்டுச்சு.
ஓகே. நன்றி.
நன்றி.